இப்பெல்லாம் எவனும் பிக் பாக்கெட் அடிக்கிறது இல்லை, அப்படியே பேக்கோடு அடிச்சுட்டு போயிடுறாங்க. புதுக்கோட்டை டு சென்னை பஸ் ஏறியாச்சு, கவர்மெண்ட் பஸ்ஸு, நல்ல பஸ்ஸு. டிரைவரு வரட்டு வரட்டுன்னு வரட்டுனாப்புல, சரியான வரட்டு, நல்ல ஓட்டம். நமக்கெல்லாம் ஜென்ரலாக இந்த பஸ்ஸில் ஏறினோன்னா சில விஷயங்கள் வந்து வெறும் எரிச்சலாக இருக்கும். டிக்கெட்லாம் எடுத்து முடிச்சு எல்லா சீட்டும் ஃபுல்லானதுக்கு அப்புறமும் கூட லைட் ஆஃப் பண்ணாமல் இருப்பாங்கல்ல, நமக்கு செம்ம டென்ஷன் ஆகும். ஏன்னா நமக்கு நல்ல டயர்டாக இருக்கும், தூக்கம் வரும். ஆனால் அதுக்கு எல்லாமே அவங்க ஒரு காரணத்தோடு தான் பண்ணுறாங்க. ஏன் பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்க, நம்ம இத்தனை நாளாக உண்மையில எனக்கும் தெரியாது. என்னாச்சு, நல்லா போயிட்டு இருக்க சமயத்தில் திடீர்னு வண்டி நின்று ஒரு டோலுக்கு அப்புறம், பெரம்பலூர் தாண்டி ஒரு டோலுக்கு அப்புறம் வண்டி நிப்பாட்டாங்க. உள்ளுக்குள்ளே செக்கிங் போகுது. நான் கூட என்ன நினச்சிட்டேன், சரி ஏதோ ஒரு செக்கிங் இப்போ நாங்கள் கஞ்சா கிஞ்சா ஏதோ ஒன்று கடத்துறாங்க போல, இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, செக் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு பையன் கூடவே இந்த பையன் பேசஞ்சர் ஒருத்தன் பின்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு இருந்தான். என்னடான்னு விசாரிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு அவன் கொண்டு வந்த பையன் காணுமா. அதுக்கப்புறம் தான் தூக்கத்தில் இருக்கவங்க எந்திரிக்கிறாங்க. இன்னொருத்தங்க சொல்லி என் பையனையும் காணும். நான் பட்டுன்னு எந்திரிச்சு என் பையன் பார்த்தேன், என் பை இருந்துச்சு. ஆனால் அந்த ரெண்டு பேர் பசங்களோட பையன் காணும். பெரம்பலூர்ல வண்டி ரன்னிங்ல இருக்கிறப்ப எவனோ ஒருத்தன் ஏறி அந்த உள்ளுக்குள்ள பஸ் எது ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இறங்குன மாதிரி இறங்கி பையன் சேர்த்து தூக்கிட்டு போயிட்டானா. இது நடக்குது, ரெகுலரா நடக்குதா. இப்பதான் நம்ம அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம். தயவுசெய்து பஸ்ஸில் போறப்போ கொஞ்சம் கவனமா இருங்க. நம்மள சில பேர் இருக்கோம், காஸ்ட்லியான ஐட்டம் பல ஐட்டங்களை அந்த பஸ் மேல தூக்கி போட்டு பேசாம கண்டுக்காம யார் எடுக்க போறா, நார்மலான ஒரு பை தானே. ஆனா இப்பெல்லாம் எது கிடைச்சாலும் எடுத்துட்டு போறதுக்கு ஆளு இருக்காங்க. நாம வந்து சுதாரிக்கல அப்படின்னா பாவம் அந்த பையன் உள்ளுக்குள்ள என்ன வச்சிருந்தானோ, சர்டிஃபிகேட் வச்சிருந்தானோ, இல்லை ஏதாவது காசு ஈசு வச்சிருந்தானோ. இப்போ என்ன பிரச்சனைனா அந்த டிரைவரும் கோஆப்ரேட் பண்றாரு, போலீஸும் கோஆப்ரேட் பண்ணுது. ஆனா எப்படி பிடிக்கிறது? பஸ்ஸில் சிசிடிவி இருக்கா, இல்லை பஸ் ஸ்டாண்டில் தான் சிசிடிவி இருக்கா? என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுங்க பெரம்பலூர் ஸ்டேஷனில். அவன் தாண்டி வந்துட்டான், அதுக்கெல்லாம் போயிட்டு திருப்பி வர்றதுக்கு காசு இருக்கா என்ன எது? அதுலேயும் அதை வந்து பெரம்பலூர் ஸ்டேஷனில் தான் எடுப்பாங்க, மாற்றியெல்லாம் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பும் கிடையாது. ஆனால் அந்த பையன் நம்ம கூடயே ட்ராவல் பண்ணி வந்துட்டான். நினச்சி பாருங்களேன். ஒன்றும் இல்லைங்க, யாருக்கோ ஒருத்தருக்கு அர்ஜென்ட்டாக ஒரு மெடிசன் வாங்கிட்டு போகிறோம். அந்த மெடிசன் காஸ்ட்லியான மெடிசன், ஆனால் அது அந்த எடுத்துகிட்டு போன அந்த நாய்க்கு தெரியாது. நம்ம என்ன பண்ணுறது? அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. தூக்கம் வரத்தான் செய்யும், தூங்கத்தான் வேணும். அப்பப்போக்கு இந்த லைட்டை கீட்டை போட்டாங்கன்னா எந்திரிச்சு ஒரு தடவை முழிச்சு பார்த்து எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தேங்க. பஸ் ஸ்டாண்டில் மட்டும் அடிக்க மாட்டேன்றாங்க, பஸ்ஸுக்கு உள்ளேயும் அடிக்கிறாங்க. அதுவும் ரன்னிங் பஸ்ஸாக பார்த்து எவன் எல்லாம் நல்ல தூக்கத்தில் இருக்கானோ அவனாக பார்த்து பிடிச்சி அதுக்கு மேலே கையை விட்டு எடுத்து கண்டக்டர் டிரைவர் இதை செக்கிங்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஒவ்வொரு முறையும் அவங்களுக்கு வேறு வேலை இருக்கும், அவங்களுக்கும் தூக்கம் கீக்கம் எல்லாம் வரும்.
அத்தனை பேருக்கு அவங்க பொறுப்பு அப்படின்னாலும் அவங்களால என்ன செய்ய முடியுமோ அதைத்தான் அவங்க செய்வாங்க. ஆனால் இது அந்த பெரம்பலூர் பஸ் ஸ்டாண்டில் நடக்குது வாடிக்கையாக வேற. ஏன்னா எக்ஸ்பர்ட் மாதிரி செஞ்சுருக்காங்க. எந்த ஒரு பதட்டம் இதட்டம் அது யதார்த்தமாக இருந்துச்சு அந்த பையன். ஒருவேளை அந்த பையன் கவனிக்காம சென்னையில் வந்து பார்த்துருந்தானா அது எங்கே போயிருக்குன்னே தெரியாது. புதுக்கோட்டையிலேருந்து கிளம்புறப்ப இருக்கு, திருச்சி வர்றப்ப இருக்கு, பெரம்பலூர் தாண்டதுக்கப்புறம் இல்லை. சிம்பிள். அதனால் பார்த்துங்க, பெரம்பலூரில் இருக்க போலீஸ்காரங்க அந்த பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறவங்க எவன் இந்த வேலையை பார்க்குறாங்க அப்படின்றத கொஞ்சம் எங்களுக்கு, ஏன்னா நம்ம டெய்லி போயிட்டு வர்றதுல நம்ம அப்படியே கட்டி பிடிச்சிட்டே உட்காந்துருக்க முடியாது. ஏன்னா அந்த சீட்டு 3+2 காலைக்குள்ளேயும் வைக்க முடியாது, மேலேயும் வைக்க முடியாது, இடைஞ்சலா இருக்கு, தூக்கி தான் வைக்கணும். தூக்கி வச்சதுக்கப்புறம் நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, தூங்கித்தான் ஆகணும். நம்மளையும் மீறி கண் அசரத்தான் செய்யும். கொஞ்சம் தயவு செய்து இதையெல்லாம் பார்த்து முடிச்சுடுங்க. அப்புறம் நம்மளும் கவனமாக இருக்கணும், அதையும் கொஞ்சம் பார்த்துங்க. இப்போ அந்த பையன் என்ன பாடுபடுறானா, ஆனால் எடுத்துகிட்டு போனவன் உள்ளே என்ன கிடச்சதோ அதை ஒழுங்காவது யூஸ் பண்ணுறானான்னு தெரியல.